பட்டம்மா செல்லம்மா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல வாழ்ந்து வந்தாங்க. பட்டம்மா சமையல் செய்யறத கை தேர்ந்தவங்க. அவங்க சமைக்கிற உணவு மணமும் ருசியும் ஊர் முழுக்க பரவி பக்கத்து வீட்டுக்காரங்களை அவங்க குடிசைக்கே வரவழைச்சிரும். செல்லம்மா கூட பட்டம்மாவோட சமையல ரொம்ப விரும்புவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் அடிக்கடி வாக்குவாதம் நடக்கும். அதனால பட்டம்மா செல்லம்மாக்கு அவள் செய்யற எந்த உணவையும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் பட்டம்மா சந்தைக்கு போய் அதிக அளவுல இறால்களை மிக குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வராங்க. அந்த இறாட்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து தொக்கா சமைச்சு வச்சுட்டு மீதமுள்ள இறாக்களை பட்டம்மா இறா ஊக்க செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வாசனை பக்கத்து வீட்டு செல்லம்மா மூக்கு தொலைக்க வாய் ஊறியபடி பட்டம்மா வீட்டுக்கு செல்லம்மா வராங்க.
என்ன எறா ஊறுகாய் பண்றியா? வாசனை ஊரையே தூக்குது. எனக்கு ஒரு 2 எறா கொடு பட்டம்மா.
ஆமா வந்துட்டியா? நானே கஷ்டப்பட்டு கடைக்கு போய் பேரம் பேசி எறாவெல்லாம் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி சமைச்சு வச்சா நீ நோவாம வந்து வாங்கிட்டு போவியா? போ போ, நான் இந்த எறா ஊறுகாவெல்லாம் விக்க போறேன்.
ஏதோ வாசனை நல்லா இருக்கு சாப்பிடலான்னு ஆசையா கேட்டேன், இப்படி பேசுறிய. உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
பட்டம்மா தான் செஞ்ச இறால் ஊறுகாயெல்லாம் பாட்டில் அடைச்சு விக்கிறதுக்காக அந்த வீட்டு முன்னாடியே வரிசையா அடுக்கிட்டு அது பக்கத்திலே உட்கார்ந்துக்கிறாங்க.
ஆ வாங்க வாங்க, எறா ஊறுகா ஒரு கரண்டி எடுத்து சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலாம் அப்படி இருக்கும். வாங்க வாங்க வந்து வாங்குங்க எறா ஊறுகா. ஒரு பாட்டில் 50 ரூபாய் தான்.
அப்போ அந்த பகுதியில இருக்க ஒரு பிரியாணி கடையில பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்த எல்லாரும் பட்டம்மாவோட குரலை கேட்டுட்டு,
அட இருங்கப்பா இருங்கப்பா, போகாதீங்க, சாப்பிட்டு போங்கப்பா.
சாப்பிட்டதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு காசும் கொடுக்காம பட்டம்மா கிட்ட ஊறுகாய் வாங்கறதுக்கு எல்லாம் வேகமா ஓடி வந்தாங்க.
இந்த பட்டம்மா பாட்டியால இன்னைக்கு வியாபாரமே போச்சு. எல்லாம் பாதி சாப்பாட்டுல எழுந்து போயிட்டானுங்க, பணமும் கொடுக்காம போயிருக்கானுங்க. ச்சே!
ஊர் மக்கள் எல்லாம் பட்டம்மாவோட ஊறுகாய ரொம்ப ஆர்வமா வாங்கிட்டு போனாங்க.
ஒரு வழியா எல்லா பாட்டிலும் வித்து தீர்ந்து போச்சு. பட்டம்மாக்கு ஒரு நல்ல தொகையும் கிடைச்சது. அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஊர்க்கா வித்து வந்த பணத்தை எல்லாம் எண்ணி பத்திரமா ஒரு பெட்டியில வச்சுட்டா. மறுபடியும் ஊர்க்கா தயார் பண்ண ஆரம்பிச்சா. நாளாக நாளாக ஊர்க்கா வியாபாரத்துல பட்டம்மா ஒரு நல்ல வருமானத்தை சம்பாதிச்சிருந்தாங்க. ஒரு நாள் இரவு கதவை தாழ்பாள் போடாம பட்டம்மா ரொம்ப சோர்வா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ செல்லம்மா அமைதியா பட்டம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஊறுகாய சுவைச்சு சாப்பிட்டு,
ஆஹா, என்ன ருசியா இருக்கு! இது கொஞ்சம் கேட்டா கொடுக்க மாட்டேன்னல்ல, இப்ப பாரு, நாளைக்கு உன் ஊருக்கா சாப்பிட்டவங்க எல்லாம் என்ன ஆக போறாங்கன்னு.
பட்டம்மா வழக்கம் போல இறால் ஊறுகாய் விற்க உட்கார்ந்தாங்க. எப்பவும் போல பிரியாணி கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களும் அப்படியே சாப்பாடை விட்டுட்டு காசும் கொடுக்காம பட்டம்மாவோட வீட்டுக்கு வந்து ஊறுகாய்களை வாங்கிட்டு போனாங்க.
இந்த பட்டம்ம கேள்வியால என் கடையே மூடணும் போல இருக்க.
அன்னைக்கு ராத்திரி பட்டம்மா வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போ ஒரு உருவம் பட்டம்மா வீட்டுக்குள்ள நுழைஞ்சுது.
நீ பணம் இருந்தாதானே கடை போடுவேன். இப்ப எப்படி எறா வாங்கி ஊறுகாய் போடுறேன்னு பாத்துறேன்.
அந்த உருவம் பட்டம்மா சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் திருடிட்டு வீட்டை விட்டு வெளியேறிடுச்சு. மறுநாள் பட்டம்மா வீட்டு வாசல்ல மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க,
ஏ பட்டம்மா பாட்டி, எங்க இருக்க? வெளியே வா. நேத்து நீ கொடுத்த ஊறுகாயை சாப்பிட்டு வயிற்று வலிதான் மிச்சம். எவ்வளவு மிளகா தூள் இருக்கல? ஒழுங்கா என் பணத்தை திருப்பி கொடுத்துரு.
ஐயையோ, நான் மிளகாத்தூளெல்லாம் அதிகமா போடலங்க. வழக்கமா பண்ற மாதிரி தான் பண்ணினேன். என்ன தப்பு நடந்ததுன்னு தெரியலையே, கடவுளே.
இப்படி எல்லாரும் பட்டம்மாவை திட்டிட்டு அவகிட்ட பணத்தை திரும்பி கேட்டுட்டு இருந்தாங்க.
நல்லா வேணும். எனக்கு ஊருக்கு தரமாட்டேன்னு சொல்லி அனுப்பினல்ல, எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா இப்படிதான் நடக்கும்.
வீட்டுக்குள்ள போய் பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு பணப்பெட்டிய திறந்து பார்த்தா அதுல பணம் இல்ல. உடனே பட்டம்மா பஞ்சாயத்து தலைவர் கிட்ட போய்,
என்னம்மா, உன் ஊர்க்கா சாப்பிட்டு ஊர் மக்கள் எல்லாம் வயிற்று வலியில அவஸ்தைப்படுறாங்க. ஊர்க்கா போட தெரிஞ்சா போடணும், இல்லைன்னா சும்மா இருக்கணும். இப்படி எல்லாருக்கும் வயிற்று வலி வர வச்சுக்கிட்டு இருக்கியா, நல்லா இருக்கா சொல்லு?
இல்ல ஐயா, நான் எப்பவும் போடுற மாதிரில ஊறுகாய் போட்டேன். யாரோ அதுல மிளகா பொடி கலந்துருக்காங்க ஐயா. கூட என் பணத்தையும் சேர்த்து திருடிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் ஐயா.
உனக்கு யார் மேல சந்தேகம்?
ஆமா ஐயா, என் பக்கத்து வீட்டுக்காரி செல்லம்மா மேலதான் எனக்கு சந்தேகம். அவதான் என்ன என்ன செஞ்சாலும் நோட்டம் பார்த்துக்கிட்டே இருப்பா.
போய் அந்த செல்லம்மாவை கூட்டிட்டு வாங்கப்பா. என்னம்மா, பட்டம்மா உன் மேலதான் சந்தேகப்படுறாங்க. நீ தான் மிளகாத்தூளை தூவினியாம, அவங்க பணத்தை எடுத்ததும் நீதான்னு சொல்றாங்க. நீ என்ன சொல்ற?
ஐயோ இல்லைங்க ஐயா, அவங்க செஞ்ச ஊறுகால மிளகா பொடி தூவுனது நான் தான். ஆனா நான் பணம் எல்லாம் எடுக்கல ஐயா.
இப்படி ரெண்டு பேரும் அழுது புலம்பனதுனால பஞ்சாயத்து தலைவருக்கு ஒன்னும் புரியாம பஞ்சாயத்தை கலைச்சிட்டு போயிட்டாரு. மறுநாள் இரவும் பட்டம்மா வீட்டுக்கு ஒரு உருவம் நடந்து வந்துட்டு இருந்தது. வீட்டு கதவை மெல்லமா திறந்து உள்ள நுழைஞ்சுது. இத செல்லம்மா கவனிச்சிட்டு பின்னாடியே பட்டம்மா வீட்டுக்குள்ள அவளும் போனா.
பிடிங்க பிடிங்க, திருடன் திருடன்.
இருங்க இருந்து அடிக்காதீங்க, செத்துக்கிட்டு தொலைய போறான். அடே, உன் முகமுடிய கழட்டுடா.
நீதான் என் பணத்தை திருடுனியா? ஒழுங்கா என் பணத்தை கொடுத்துரு.
பணத்தை கொடுத்துடுறேன், என்ன மன்னிச்சிருங்க. இந்த பாட்டியோட ஊறுகாய் வியாபாரத்தால என்னோட பிரியாணி கடையை மூடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலதான் பணத்தை திருடிட்டேன்.
அநியாயமா என் மேல திருட்டு பட்டம் கட்டினிய பட்டம்மா. நான் என்ன அவ்வளோ மோசமானவளா சொல்லு? என்ன நீ பணம் எடுத்துட்டேன்னு சொன்னதுனால தினமும் உன் வீட்டு முன்னாடி நின்று யாரு திருடுனாங்கன்னு கண்டுபிடிக்கணும்னு இரவு பகலா முழிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு புடிச்சு கொடுத்துட்டேன்.
என்ன மன்னிச்சிரு செல்லம்மா, நானும் உனக்கு எதுவும் தராம விரோதம் பாராட்டிட்டேன். தப்புதான்.